மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் நம்ம சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த பகுதியை தீர்வு காண்டுட்டோம், இந்த பகுதியை தீர்வு காண்டுட்டோம். இந்த பகுதியை தீர்வு காண்றது ரொம்ப சுலபம், இதையும் தீர்வு காண்றது ரொம்ப சுலபம். ஸோ இது பாதி முடிச்சிட்டோம். இது நம்ம இப்போது இதை பார்த்துருவோம். இங்கே என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு சேர்த்தா முப்பத்தி ஆறு, ஒன்று வந்துட்டு ஐந்து. அப்போ இன்னொன்று என்னது? முப்பத்தி ஆறு மைனஸ் ஐந்து, இது முப்பத்தி ஒன்று. சரிங்களா? இப்போது இங்கே என்ன வரும்? இந்த நாலு சேர்த்திங்கன்னா நூற்றி முப்பது. சரிங்களா? ஸோ முப்பது ப்ளஸ் முப்பத்தி ஆறு அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஆறு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று அறுபத்தி ஏழு, தொண்ணூற்றி ஏழு. இந்த மூணு சேர்த்தா தொண்ணூற்றி ஏழு, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது. இது நூற்றி முப்பது மைனஸ் தொண்ணூற்றி ஏழு, இது முப்பத்தி மூணு. சரிங்களா? இது முப்பத்தி மூணு வந்துடுச்சு. இங்கே என்ன வரும்? சென்டர் டூ பை டூ நமக்கு நூற்றி முப்பதை கொடுக்கணும். சரிங்களா? முப்பத்தி ரெ முப்பத்தி மூணு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு அறுபத்தி அஞ்சு, அறுபத்தஞ்சு ப்ளஸ் முப்பத்தி ஆறு, அறுபத்தஞ்சு ப்ளஸ் ஆறு எழுபத்தொன்று, எழுபத்தொன்று ப்ளஸ் முப்பது நூற்றி ஒன்று. இது மூணு சேர்த்தா நூற்றி ஒன்று, நூற்றி ஒன்று வருது. இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். ஸோ நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபது நூற்றி ஒன்று, இது இருபத்தி ஒன்பது. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. ஸோ முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் முப்பத்தி நாலு அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஆறு ப்ளஸ் இருபத்தொம்போது. அது எப்படி போடலாம்? அறுபத்தி ஆறு ப்ளஸ் இருபத்தொம்போதை அறுபத்தஞ்சு ப்ளஸ் முப்பதுன்னு போடலாமா? அறுபத்தஞ்சி ப்ளஸ் முப்பது அப்படின்னு போட்டிங்கனாக்கா தொண்ணூத்தஞ்சு வந்துடுது. இது மூணு செத்தா தொண்ணூத்தஞ்சு, இது நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் தொண்ணூத்தஞ்சு, இது முப்பத்தி ஐந்து. சரிங்களா? முப்பத்தஞ்சு வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். நமக்கு டயகனல் நமக்கு நூற்றி முப்பதை கொடுக்கணும். சரிங்களா? முப்பத்தி மூணு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு எவ்வளோ? அறுபத்தஞ்சு. அறுபத்தஞ்சு ப்ளஸ் ஐம்பத்தொன்று, அறுபத்தஞ்சு ப்ளஸ் ஒன்று அறுபத்தி ஆறு. அப்புறம் பத்து பத்தாக கூட்டுங்க, எழுபத்தாறு, எண்பத்தாறு, தொண்ணூத்தாறு, நூற்றி ஆறு, நூற்றி பதினாறு. இது மூணு செத்தா நூற்றி பதினாறு வருது. இது நாலு செத்தா நூற்றி முப்பது வரணும். இங்கே நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பதினாறு, இங்கே பதினாலு வரும். சரிங்களா? இங்கே பதினாலு வந்த பிறகு இங்கே என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது அப்படி கண்டுபிடிக்கலாம், இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இங்கே பார்த்துங்க, முப்பத்தொன்று ப்ளஸ் முப்பத்தி மூணு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு ப்ளஸ் பதினாலு அறுபத்தெட்டு, எழுபத்தெட்டு. இந்த மூணு செத்தா எழுபத்தெட்டு, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது, நூற்றி முப்பது மைனஸ் எழுபத்தெட்டு இது ஐம்பத்தி இரண்டு.
சரிங்களா? இது கண்டுபிடிச்சிட்டோம். முதல்ல இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. ஸோ இது ரெண்டு சேர்த்தா அறுபத்தி ரெண்டு, இது ஐம்பத்தி ரெண்டு. சரிங்களா? ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் அறுபத்தி ரெண்டு எப்படி போடலாம்? அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் ரெண்டு அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலுலேருந்து ஐம்பது கூட்டுங்க. அப்போ எழுபத்தி நாலு, எண்பத்தி நாலு, தொண்ணூற்றி நாலு, நூற்றி நாலு, நூற்றி பதினாலு. இது மூணு சேர்த்தா நூற்றி பதினாலு வருது. இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பதினாலு, இது பதினாறு. சரிங்களா? இது பதினாறு வந்துடுச்சு. கடைசியாக இந்த எண் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? டயகனல் நூற்றி முப்பது கண்டுபிடிக்கலாம், இப்படி நூற்றி முப்பது கண்டு கண்டுபிடிக்கலாம், இந்த நாலு நூற்றி முப்பது கண்டுபிடிக்கலாம், இந்த நாலு நூற்றி முப்பது கண்டுபிடிக்கலாம், அல்லது இந்த மூணு சேர்த்து நூற்றி இருபத்தஞ்சி எப்படி வேணால் கண்டுபிடிக்கலாம் இதை. ஸோ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்று ப்ளஸ் பதிமூணு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு ப்ளஸ் பதினாறு எழுபது எண்பது. இது மூணு செத்தா எண்பது, இது நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் எண்பது, இது ஐம்பது. சரிங்களா? இப்போ நம்ம மூன்று பகுதியை நம்ம முழுமையாக தீர்வு கண்டிருக்கோம். கடைசி பகுதி இதுதான். சரிங்களா? இதுக்கு வரலாம். இது என்ன வரும்? இது ரெண்டு செத்தா எண்பது, ஒன்று வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு. இது என்ன வரும்? எண்பது மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு, அப்போ இருபத்தெட்டு வரும். சரிங்களா? இருபத்தி எட்டு. ஸோ இருபத்தெட்டு ப்ளஸ் ரெண்டு முப்பது, முப்பது ப்ளஸ் ஐம்பது எண்பது. சரிங்களா? இப்போ பாருங்கள், இதை தொடர்ச்சி நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.